அதிமுக அரசின் நடவடிக்கைகளால் தமிழ்நாட்டில் எப்போது அதிமுக ஆட்சிக்கு வரும் என்று மக்கள் காத்துக் கொண்டிருப்பதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். சென்னை வானகரத்தில் நடைபெற்ற அதிமுக பொதுக்குழு கூட்டத்தில் அவர் உரையாற்றியதை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொதுத் தேர்தல் போது இன்றைய முதலமைச்சர், அன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவர், திராவிட முன்னேற்ற கழக தலைவராக இருக்கின்ற பொழுது சுமார் ஐநூத்தி இருபது அறிவிப்புகளை வெளியிட்டார். இதுவரைக்கும் நிறைவேற்றப்பட்டதா? நிறைவேற்றினாங்களா? இப்படி மக்களை ஏமாற்றி தந்திரமாக பேசி இன்றைக்கு கொள்ளைப்புறத்தின் உள்ளாக ஆட்சியிலே அமர்ந்து கொண்டு செயலற்ற அரசாங்கமாக இன்று காட்சியளிக்கின்றது. ஒரு பொம்மை முதலமைச்சர் இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்றார். அதனால் மக்கள் படுகின்ற துன்பம் ஏராளம். இன்றைக்கு கூட இந்த ஆட்சியில சாதனை என்று சொன்னால் ஊழல் செய்வதிலே சாதனை, வேற எதிலையும் சாதனை கிடையாது. அண்மையிலே ஒரு அமைச்சருக்கு நீதிமன்றத்தின் மூலமாக தண்டனை கிடைச்சிருக்குது. இன்னும் பல பேருக்கு தண்டனை கிடைக்க காத்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த முன்னால் இருக்கிற வரிசையெல்லாம் போயிடும். அந்த சட்டமன்றத்தில் முன் வரிசையில் அமர்ந்து கொண்டிருக்கின்ற மந்திரிகள் எல்லாம் மக்களை பார்க்கல, நீதிமன்றத்துக்கு எப்பொழுது தீர்ப்பு வரும் என்று எதிர்நோக்கி கொண்டிருக்கிறார்கள். இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்குள்ள பல பேர் எந்த இடத்துல இருக்கணுமோ அந்த இடத்துல அவர் இருப்பார்கள். நாள்தோறும் காலையில் நம்ம ஊர்னா திமுக காரர் யாரும் எந்த புது பிரச்சனையும் உருவாக்கி கூடாது என்ற நினைப்போடுதான் கண் விழிக்கின்ற என்று ஒரு முதலமைச்சரே சொல்றார். அப்படின்னா அந்த கட்சியில எவ்வளவு அராஜகம் இருக்குதுன்னு பாருங்க. இவர் நாட்டை ஆண்டினா அந்த நாடு உருப்படியாகுமா? நாட்டு மக்களுக்கு தேவையான நன்மைகள் கிடைக்குமா? அவரே அவருடைய கட்சியை பத்தி புலம்புறாரு, அப்புறம் எப்படி போய் நாட்டு மக்களுக்கு நன்மை செய்வாரு? இதுதான் அந்த கட்சியுடைய நிலைப்பாடு. ஸ்டாலின் அவர்கள் கட்சியும் நடத்த தெரியல, ஆட்சியும் நடத்த தெரியல. அதனாலதான் செயலற்ற முதலமைச்சர் என்று பரவலாக பேசப்படுகிறது. பொம்மை முதலமைச்சர் என்று நம்ம குறிப்பிட்டுக் கொண்டிருக்கின்றோம். திமுக அரசாங்கத்துக்கு இறங்குமுகம் தொடங்கிவிட்டது. எங்கே பார்த்தாலும் எனக்கு முன்னாலே பேசியவர்கள் குறிப்பிட்டதை போல ஒரு நல்லதுக்கு போனாலும் சரி, ஒரு துக்கத்துக்கு போனாலும் சரி, மக்கள் பேசுவதெல்லாம் திமுக ஆட்சி எப்போது போகும், மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி எப்பொழுது வரும் என்ற குரல் ஒலித்துக் கொண்டிருக்கின்றது. நாம சொல்லல, மக்களுடைய கருத்து பரவலாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கின்ற யதார்த்த நிலையை இந்த நேரத்தில் குறிப்பிட விரும்புகின்றேன். மக்கள் மனம் மாறப்பட்டு விட்டது, மக்களுடைய எண்ணம் இன்னைக்கு தெளிவாக இருக்கின்றது. அடுத்த எந்த தேர்தல் வந்தாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி தான் வெற்றி பெறும் என்ற எண்ணம் மக்களிடத்தில் எழுந்து விட்டது.